இந்த கழகம் ஒருங்கிணைப்பதற்கு, ஒற்றுமைப்படுத்துவதற்கு அனைவரும் முயற்சி செய்து வெற்றி காண வேண்டும் என்று எங்களுடைய அவாவை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, பல்வேறு சுனாமி சூறாவளி சூறாவளிகளை அளித்தாலும் நீங்கள் எழுச்சியோடு இன்றைக்கு கூடியிருக்கிறீர்கள் என்பதனை நான் எண்ணுகின்ற பொழுது, உள்ளபடியே இந்த இயக்கம் மீண்டும் எழும், வெற்றி பெறும் என்பதை சொல்லி, வருகின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, உறுதியாக டிசம்பர் பதினைந்தாம் தேதி நாம் எடுக்கின்ற முடிவு அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்பு முறையாக அமையும் என்பதை மட்டும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்து, நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு ஏற்ற வகையில் பல்வேறு பிரச்சனைகளுக்குள் நான் உள்ளே சென்று மீண்டும் அதை பூதகரமாக வெளிப்படுத்த நான் விரும்பவில்லை என்பதை மட்டும் சொல்லி, ஆனால் திருந்தவில்லை என்றால் டிசம்பர் பதினைஞ்சாம் தேதி திருத்தப்படுவீர்கள் மட்டும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் சொல்லி அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.